பசும்பொன் தேவரை அதில் இருந்து மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோசுக்குருவாங்க. ஹரிநாடார் கோசுக்கிறாரு, அவங்க கோசு திரைப்பட குழுவுக்கு நான் உழைச்ச உழைப்பெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
முத்துராமலிங்க தேவர் ஐயா ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்துதான் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் வந்து அரசியல்ல நிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது.
சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம், எனது பெயர் வந்து ஏஆர்பி ராமுத்தேவர்.
Okay sir.
அதாவது அருப்புக்கோட்டையை சேர்ந்த தேசிய தலைவர் பசும்பொன் தேவர் திருமகனாரினுடைய ஆஸ்தியிலும் அரசியலும் பங்கு பெற்ற ஏஆர் பெருமாள் தேவரின் வாரிசாக அவரது பேரனாக இந்த பேட்டியை, இன்னும் சொல்லப்போனால் முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவன் புத்தகத்தின் உரிமையாளர் என்ற முறையிலே இந்த காணொளியை மக்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன்.
ஆ முடிசூடார் மன்னர் பசு பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் பற்றி உங்களோட கருத்து என்னன்னு நினைக்கிறீங்க? தேசிய தலைவர் திரைப்படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்குன்னா நல்லா மக்கள் மத்தியில் நல்ல விமர்சனம் பெற்று வருது. அதே மாதிரி ஒரு சில டைமில் நல்லா நெகட்டிவ் கமெண்டு வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹரிநாடா அவர் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வச்சிருக்காரு இந்த படத்தை பற்றி. ஒரு உரிமையாளர்கள் முறையில் புஸ்தகம் வெளியிட்டிருக்கீங்க, அதை பற்றி உங்களோட கருத்து கணிப்பு என்னவா இருக்கு?
வணக்கம். தேவரது ஆஸ்தியிலும் அரசியலும் பங்கு பெற்ற போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய காலம் காலம் சென்ற தலைவர் ஏ ஆர் பெருமாள் அவர்களின் பேரனானிய ராமுத்தேவர் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வரலாற்றை தழுவிய தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற திரை காவியத்தை மக்களுக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருந்த இந்த நேரத்திலே முதற்கண் என்னோட பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து திரைப்பட குழுவுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை அச்சுப்பிழை இல்லாமல் புத்தகத்தின் வாயிலாக முத்துராமலிங்க தேவரை தரிசனம் செய்ய மக்களுக்கு தரிசனம் செய்ய வைத்த என் அருமை அண்ணன் இயக்குனர் அரவிந்தராஜ் அவர்களுக்கு, தேவரை மறு உருவமாக மக்களுக்கு பிரதிபலித்த என் பாசத்துக்குரிய அண்ணன் தேவராக நடிக்கும் போற்றுதல் கூடிய பசீர் அண்ணா அவர்களுக்கு, இந்த படத்தை எவ்வளவு தங்கு தடையின்றி மக்களுக்கு அர்ப்பணித்து கொண்ட என் பாசமிகு அண்ணன் எஸ் எஸ் சத்யா பிக்சர்ஸ் அளிக்கும் எஸ் எஸ் சத்யா அவர்களுக்கும், இந்த படத்தை திரையரங்கு முழுவதும் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலியமாக அரும்பாடுபட்டு உழைத்த என் அருமை சகோதரர் ரத்னவேல் பாண்டியன் அவர்களுக்கும், மற்றும் இந்த திரைப்படத்திற்காக அல்லும் பகலும் உழைத்த நண்பர்கள், தோழர்கள், க கலைநுட்ப கலைஞர்கள் மற்றும் என்னுடன் பழகிய அனைத்து நண்பர்களுக்கும் தேவரின் திரு தொண்டர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை நன்றி பெருக்குடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, இந்த படத்தை வந்து ஹரிநாடா அவர் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் கொண்டு சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தை நீங்கள் வெளியிட்ட உரிமையாளராக மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல விரும்புகிறீங்க?
வணக்கம். ஹரிநாடாங்கிறவர் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்களாம் இருக்கோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவர் ஒரு மனநோயாளி, ஒரு பைத்தியக்காரனுக்கு வைத்தியம் பார்க்குற நிலைமையில நாங்கள் இருக்கோம் இன்றைய காலகட்டத்தில். ஏன் அப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த படத்திலே காமராஜர் அவர்களுக்கு ஓட்டராக வாக்களிக்கிற உரிமையை பெற்றுத்தந்த பசும்பொன் தேவரை அதில் இருந்து எடுத்துருங்க, பொய்யான தகவல் அது அப்படின்னு அவர் வினா வைக்கிறார். பொய்யான தகவல் நீங்கள் எப்படி சொல்ல போச்சு? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்கள் வரலாறு எடுக்க முடியாதுப்பா. வரலாறுங்கிறது மறையாத உண்மை, அறமாக இருக்கணும். அறத்துக்கு பெயர் உண்மை. அந்த அறம் வளர்த்த இளவல வம்சத்திலிருந்து நாங்கள் பேசுகிறோம். உண்மைக்கு மாறாக நாங்கள் எந்த காலமும் செய்ய மாட்டோம். உனக்கு கோச்சுக்குருவாங்க, ஹரிநாடார் கோச்சுக்குறாரு, அவங்க கோச்சுக்குறாருலாம் எங்களால் படம் எடுக்க முடியாது. உண்மைக்கு மாறாமல் எடுக்கிறது தான் திரைப்பட வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறு. போதும் அதை பாருங்க. அது போக நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்குறீங்க. அதாவது ஒரு சின்ன உதாரணமாக நான் அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு சாயல்குடியில் விவேகானந்தா பாடகசாலை திறப்பு விழா நடைபெறுகிறது. சுதந்திர போராட்ட தியாகி சாரதிங்கிறவர் சுதந்திர போராட்டத்தையே அவர் வந்து திறப்பு விழா பேச்சாளர் சிறப்பு விருந்தினராக அவர் அழைச்சிருக்காங்க. அந்த விழாவினுடைய தலைவர் சேதுராம செட்டியார் என்பவர். அப்போது விழாவினுடைய சாரதி அவர்கள் வர முடியலை. வர முடியாத காரணத்தினால் பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்திருக்கார், அவரை நம்ம அணுகி இந்த விழாவை நடத்தி விடுவோம் என்று சொல்லி சேதுராம செட்டியார் அவர்கள் முத்துராமலிங்க தேவரை அணுகி அந்த விழாவுக்கு முத்துராமலிங்க தேவர் வருகிறார். முதல் பேச்சு விவேகானந்தா தேவரது பொது வாழ்விலே முதல் பேச்சு சாயல்குடியில் நடந்த விவேகானந்தா பாடகசாலை. அந்த பேச்சிலே சுதந்திர போராட்டத்தினுடைய ஆதிக்கம் நடந்து போட்டுக் கொண்டிருந்த நேரத்திலே தீப்பொறியாக ஆன்மீக ரீதியாக மக்களை எழுச்சி கொண்டு வர அளவுக்கு முதல் பேச்சு, கன்னி பேச்சு, மூன்று மணி நேரம் அந்த பேச்சு. அந்த பேச்சிலே தான் காமராஜர் நாடாரும் கலந்து கொள்கிறார்.
சசிவர்ண தேவரும் கலந்து கொள்கிறார்கள். இவர்களுக்கு ஏன் அதை சொல்கிறேன் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலே பசும்பொன் தேவர் காமராஜருடைய சந்திப்பு என்பதற்காக அதை நான் சொல்கிறேன். அப்போது அவர் சாதாரண காங்கிரசினுடைய தொண்டர், தேச பக்தர், அவ்வளவுதான். இது கரிநாடாருக்கு தெரியுமா? அவர் பின்னாடி வந்திருக்காருங்க, நாங்கள் அதை இல்லை இல்லைன்னு சொல்லி. காமராஜரை நாங்கள் எப்பொழுதும் சிறுமையாக பார்த்தது இல்லை. நீங்க தான் சிறுமையாக பார்க்குறீங்க, வேற்றுமை பண்றீங்க. வரலாறு வரலாறா சொல்றதுக்கு தான் திரைப்படம். புனையப்பட்ட வரலாறு, காதல் காட்சியில அதெல்லாம் எங்களுக்கு அதெல்லாம் இல்லை. அப்படி இருக்கிற காலத்தில் வரலாறா வரலாறா சொன்னாதான் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொண்டு செல்ல முடியும். அதற்காண்டி அவர் சிறுமைப்படுத்துவதற்காண்டி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு எலெக்ஷன்லேயே விருதுநகர் நகராட்சி முனிசிபாலிட்டியிலே எலெக்ஷன் வருது. அப்போது இப்போது வயது வந்தவர்கள் வாக்களிக்கிற சூழ்நிலை அன்றைய காலத்தில் இல்லை. அதாவது பட்டதாரியாக இருக்க வேண்டும், படித்தவங்களா இருக்கணும், இல்லைன்னா வரி கட்டுறவங்களா இருக்கணும். இந்த இரண்டுமே காமராஜர் அவர்களுக்கு இயலாத ஒரு சூழ்நிலை. இதுக்கெல்லாம் மேல காமராஜருக்கு மேல விருதுநகரில் முத்துசாமி ஆசாரி என்பவர் தேசபக்தர், காமராஜருக்கு சீனியர். முத்துசாமி ஆசாரி என்பவர் தான் காமராஜரே அந்த நேரத்திலே வந்து இவருக்கு ஓட்டளிக்க வாய்ப்பில்லை என்று இந்த தகவலை முத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரிடத்திலே சொன்னவர் முத்துசாமி ஆசாரி. கரிநாடார் தெரிஞ்சுக்கங்க, புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு தான் இது சொல்றேன். முத்துசாமி ஆசாரி தான் அதை காமராஜரை ஓட்டராக வேண்டும் என்று முத்துராமலிங்க தேவர்கிட்டே அந்த தகவலை பரிமாறுகிறார். இந்த தகவலை பரிமாறும் பொழுது அவர் என்ன பண்ணுன்னா, அவங்க வீட்டுக்கு தானே போவாங்க. நாங்கள் அவரை சிறுமைப்படுத்தல, மாடி வீடு தாங்க அவருக்கு, நாங்கள் இல்லைன்னு சொல்லலையே, நீங்க தான் சொல்லி அவர் சிறுமைப்படுத்துறீங்க. அந்த காலத்தில் வரி இல்லை, பட்டதாரின்னு சொன்னால் காமராஜருக்கு வந்து ஓட்டளிக்கிற உரிமை இருக்கா? நீங்களே சொல்லுங்க. ஏன் அப்படின்னா உங்களோட பதி இல்லை இல்லை. அன்றைய காலகட்டத்தில் நீங்களே எங்கே போனீங்க? காமராஜரை சொல்லி இப்போ வவுறு பொழப்புக்காண்டி பண்றியே. காமராஜர் நாடார் சங்கத்திலிருந்து அவருக்கு எத்தனை பேர் அந்த நேரம் ஆதரவு கொடுத்தீங்க? வினா சொல்ல முடியுமா? எத்தனை பேர் உங்களால் சொல்ல முடியுமா? எண்ணிக்கை சொல்ல முடியுமா? நான் சொல்லுவேன், தேச பக்தியா தேசத்தினுடைய தியாகி பசும்பொன் தேவர் ஒருவரை தவிர காமராஜரை ஆதரவு பண்ணது யாரும் கிடையாது. இதெல்லாம் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. நீங்க ஏதோ பேசணுங்கிற கண்ணெல்லாம் பேசக்கூடாது. காமராஜரை நாங்க மதிக்கிற அளவுக்கு நீங்க மதிக்கலைங்க. காமராஜரை நாங்க இன்னைக்கு வரைக்கும் தேச பக்தரா பார்க்கிறோம், முத்துராமலிங்க தேவர் நண்பரா பார்க்கிறோம். நீங்க தான் விரோதியா பார்த்து அவர் பேரை சொல்லி பொழப்பு நடத்துறீங்க. இந்த படத்துல வந்து பொழைக்கிறதுக்காண்டி நாங்கள் நினைக்கிறோம்னு சொல்லி இந்த படம் எடுக்க நாலு வருஷம் கஷ்டப்பட்டோம். அந்த நாலு வருஷம் கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? அந்த நாலு வருஷம் கஷ்டம் பொருளாதார ரீதியில் நாங்கள் சம்பாதிக்கிறோம்னு சொல்றீங்க. எங்களுடைய தயாரிப்பாளர் எஸ் எஸ் சத்யா அவர்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன்.
எந்த வித பிரதிபலனும் இல்லாமல் இந்த படத்தை எடுத்திருக்காருங்க. அப்ப நீங்க அவரை என்ன சொல்லுவீங்க? ஜாதி சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. நாங்க அவரை சொல்லக்கூடாது நினைக்கிறோம், சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கீங்க. அவரும் அவர் குடும்பத்தாரும் இந்த படத்துக்கு உழைச்ச உழைப்பு, இந்த திரைப்பட குழுவுங்களை உழைச்ச உழைப்புலாம் உங்களுக்கு தெரியுமா? லேசா சொல்றீங்க, கமர்ஷியல் பண்ணணும்னு சொல்றீங்க. வேணாம்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு என்ன பண்ணுவீங்க? யார்கிட்ட ஒரு யூடியூப்காரன் ஏற்கனவே கொடுத்துட்டு இந்த படத்துக்கு காசு வாங்க தெரியாதா? உண்மை வரலாறு மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக இந்த திரைப்பட குழுவினர் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். உதா தெரிஞ்சுக்கங்க, கமர்ஷியல் கிடையாது. தேச தலைவரை, தேச தியாகியை எல்லா மக்களும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக. அவர் ஏன்னா இன்னொன்னு சொல்றீங்க, இந்த படத்துல ஜாதி இல்லை, அவர் இந்த ஜாதி இவர் இந்த ஜாதின்னு சொல்றீங்க. அந்த படத்துல கூட நாடாருன்னு சொல்லி நாடார் போன்னு சொல்றீங்க. ஏப்ப ஏ முப்பத்தி ஆறு எலெக்ஷன்ல காமராஜர் நாமினேஷன் தாக்கல் பண்ணது தெரியுமா உனக்கு? பூனா காமராஜர் நாடார் தான் போடுவாரு, புரியுமா உனக்கு? அவர் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் தான் காமராஜர் உருவானார். அந்த அந்த பதில் உனக்கு தெரியுமா? அன்றைய காலத்திலே மனு தர்மப்படி பூனா காமராஜர் நாடார், சீனிவாச ஐயங்கார், ராஜகோபால ஆச்சாரியா, ஈவேரா ராமசாமி நாயக்கர், திருவி கே கல்யாண சுந்தரம் முதலியார் என்று தான் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அரே உங்களுக்கு தான் கேட்டா காமராஜர் முப்பத்தி ஆறுல அப்படிதான் இப்ப இருந்திருக்கு மனு தர்மத்தைப்படி. இப்ப நீங்க அன்றைய காலகட்டத்தில் எல்லாம் மாறி இப்ப நீங்க கரி நாடார்னு வச்சிருக்கீங்க. நாங்க உங்களுக்கு வேணா சொல்றதா? படத்துல வந்து புனையப்படலப்பா, உண்மை வரலாறு சொல்றோமாப்பா. காமராஜர் நாடாருன்னு அதுக்கப்புறம் தான் ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்குன்னு நாடாருங்கிறத எடுத்தார். தெரிஞ்சுக்கங்க, வரலாறு தெரிஞ்சுக்க. நீங்களாம் மக்கள்கிட்ட போய் ஒரு பொது தளத்துல நீங்களாம் பேசக்கூடியவங்க. எது உண்மையை மக்கள்கிட்ட ஆணித்தனமா பதிவு பண்ணுங்க. நாங்களாம் உங்க மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கோம். ஏதோ ஒன்று பேசணுங்கிறக்காண்டி எல்லாம் பேசக்கூடாது. வட்டார தலைவர் என்று சொல்லுகிறீங்க. வட்டார தலைவர் என்ன உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்காங்களே முதலமைச்சர் தொகுதின்னு சொல்றீங்க. வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு வட்டார தலைவர் போடுவாங்களா? ரெண்டாவது காம தேவருடைய வளர்ச்சியை, அதாவது அவர் ஆறு சட்டமன்ற தொகுதியிலே ஜெயிச்சவர், அவருடைய செல்வாக்கு அளிக்க வேண்டும் என்று அன்றைய காலகட்டத்திலே நேருவினுடைய சூழ்ச்சியின் காரணமாக தேவருடைய மக்கள் செல்வாக்கை அளிக்க வேண்டும் என்று சொல்லி ஆறு தொகுதியாக இருந்ததை பத்து தொகுதியாக மாற்றி ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தேவரை நிற்க வைச்சாங்க. திருவில்லிபுத்தூரில் முக்குலத்தோர் ஓட்டு அதிகம் கிடையாது. புரியுதுங்களா? ஹரி புரிஞ்சுங்க. வட்டார தலைவருக்கு அதுப்பா வராதுப்பா. பத்து தொகுதிகளையும் போட்டு ஜெயிச்சு அவர் அவர் வட்டார தலைவர். அவனுக்கு ஏதோ பேசணுங்கிறக்காண்டி பேசாதீங்க. நீங்க காமராஜரை உயர்த்தி என்னை பேசுவதாக நீங்க நினைத்து உங்களுடைய காமராஜருடைய பண்பை நீங்க குறைத்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் மக்களுக்கு நீங்க சொல்ற விவாதமா? அதே மாதிரி ராமநாதபுரம் ராஜாவை எதிர்த்து, அவர் சமுதாயத்தை சேர்ந்த பாஸ்கர சேதுபதியை எதிர்த்து அந்த பிராந்தியத்திலே அவர் சர்ச்சிஸ் கட்சியை சேர்ந்தவர், நீதி கட்சியை சேர்ந்தவர். பிரிட்டிஷ் சுதந்திரத்துக்கு முன்னாடி சர்ச்சில் கட்சியும் காங்கிரசும் தான் எதிர்ப்பு. அப்ப காங்கிரசினுடைய பேர் இயக்கத்திலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். காமராஜரும் காங்கிரஸில் இருக்கிறார். தேவர் பெருமகனா ராஜாவை எதிர்த்து போட்டியிட்ட பொழுது அவர் ஏன் தேசத்துக்கு அவரை நிற்கிறப்ப அந்த காலத்தில் வந்து நாமினேஷன் பண்ணணும், இப்ப மாதிரி கிடையாது. சர்தார் வல்லபாய் படேல் வந்து ராஜாஜிட்ட சொல்லி அவர் மூலியமாக முத்துராமலிங்க தேவருக்கு தகவல் வருது. அந்த நாமினேஷன் தாக்கல் பண்ணால் கடைசி கில கடைசி நாள் ஐந்து மணியோடு முடியும் போது தேவருக்கு தகவல் ஒரு ஒரு மணி இரண்டு மணி ஆப்பில் வருது. இந்த தகவலோடு ராமநாதபுரத்துக்கு போகிறார். அங்கே போகிறப்ப ரா முத்துராமலிங்க தேவருடைய தகப்பனா உக்கிரபாண்டிய தேவர் ராஜாவுக்கு சப்போர்ட்டாக இன்னமேல யாரும் ஜெய் யாரும் ராஜாவை எதிர்த்து போட மாட்டாங்கன்னு சொல்லி இனிப்பு வழங்கி கொண்டிருக்கிறார் உக்கிரபாண்டிய தேவர். ஹரி நான் ஹரிநாடார் இனிப்பு வழங்கி கொண்டிருக்கார். அவங்க அப்பா முதல் கேட்டுக்கோங்க, ஜாதிய தலைவர் அவரு. உங்களுக்கு ராஜகுலத்தை ராஜாவை எதிர்த்து நின்று காங்கிரஸ் கட்சி தேசத்துக்காண்டி நின்னவர் அவரு. அவங்க அப்பா என்ன சொல்றாரு, சந்தனமும் இனிப்பும் கொடுத்து அதை கொண்டாடி கொண்டிருக்கிறார். கடைசி தருணத்திலே முத்துராமலிங்க தேவர் போய் வேட்புமனுவை தாக்கல் செய்து வேட்புமனு தாக்கல் செய்து அவர் ஓட்டுலாம் கேட்க போல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓட்டு கேட்காம அவர் நின்ன எல்லா சட்டமன்றம் நாடாளுமன்றத்திலுமே ஓட்டு கேட்க மக்களிடம் போனது இல்லை. மக்கள் அதிக வாக்கு வித்தியாசத்திலே தேவரை ஜெயிக்க வச்சிருக்காங்க. இது ஒரு வட்டார தலைவர் அவருக்கு. இந்த இப்போ நீங்களாம் கவுன்சிலர் நிற்கிறீங்க, எவ்வளோ காசு கொடுக்குறீங்க? காசே கொடுக்காம ஜெயிச்ச காலம்லாம் உண்டுப்பா. அதே சமயம் முத்துராமலிங்க தேவரை வந்து நேருடைய சூழ்ச்சியில ஸ்ரீவில்லிபுத்தூர் பாராளுமன்றத்திலே நிற்க வச்சாங்க இல்லையா? அன்றைய காலகட்டத்திலே தேவரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக பணம், அரிசி, பருப்புலாம் கொடுத்து தேவரை தோற்கடிக்கணும்னு தான் பார்த்தாங்க. அதுவும் முடியலையே. இது எல்லாமே நாட்டினுடைய தியாகத்துக்கு தேச பக்தருக்கு கிடைச்ச வெற்றி. முதல் அதை புரிஞ்சுக்கோங்க கரிநாடார், அதை புரிஞ்சுக்கோங்க. ஆ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசணும். ரெண்டாவது வந்து இந்த விவாதத்துக்கு நான் வந்துடுறேன். ஆ இதை வந்து சீனை வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொல்கிறீங்க, எப்படி எடுக்க சொல்கிறீங்க? பொய்யானதா நாங்கள் சொல்கிறதா? அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது காங்கிரஸ் சீர்திருத்த மகாநாட்டிலே முத்துராமலிங்க தேவர் வாய்மொழியாக சொன்னது ஆதாரம் இருக்குங்கிட்ட. முத்துராமலிங்க தேவர் சொன்னதுப்பா, காமராஜரை ஓட்டராகி காமராஜர் உதவி செஞ்சேன் நான், அவர்களுடைய தாயார் இடத்துல போய் கேட்கும்போது அவங்களும் சொன்னதெல்லாம் நான் இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். அவங்களுடைய சொத்து இருந்தால் தான் அவங்க ப ஜாதி சனத்திலே பெண் பிள்ளையை கட்டி கொடுக்க முடியும் என்று. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவங்க பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு முப்பத்தி மூ முப்பத்தி ஆறு தேர்தலில் அவங்க வந்து அந்த காலத்தில் பதினெட்டு வயசுலலாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருப்பாங்கன்னு. அதை அவங்க அம்மா சொல்லலையே, நீங்கள் தானப்பா சொல்கிறீங்க. அதுக்கு உனக்கு ஆதாரம் இருக்கா? சிவகாமி அம்மா சொன்னதை முத்துராமலிங்கத்தேவர் பதிவு செஞ்சிருக்காரு. கரிநாடார் தெரிஞ்சுக்கங்க. சிவகாமி அம்மா சொன்னாதான் முத்துராமலிங்கத்தேவர் பொதுக்கூட்டத்திலே பதிவு பண்ணியிருக்காரு. ஆதாரம் இருக்கு. முத்துராமலிங்கத்தேவர் பேசின ஆடியோ கட்டை இருக்கு, வேணா நீங்க போய் பாருங்க. இதெல்லாம் இருக்கிறப்ப நீங்க அந்த சீனை எடுக்க சொல்லுவீங்களா? அதே சமயத்தில் ஆலடி அருணா அவர்கள் திமுகவை சேர்ந்தவர், சபா நாடாளுமன்றத்திலே பணியாற்றினவர், தமிழக சட்டமன்றத்திலே அமைச்சராக இருந்தவர். இது நீங்க கேட்டீங்கன்னா ஆதாரம். இங்கே இப்போ யூடியூப்ல ஒரு லட்சம் பேர் உங்களுக்கு ஆதாரம் கொடுத்துருக்காங்க. எப்படி ஒரு லட்சம் பேருக்கு மேலே உங்கள்கிட்ட ஆதாரம் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் உரிமையாளர்கள் முறையில நானும் சொல்ல வேண்டும். காமராஜர் ஒரு வழிகாட்டி என்ற புத்தகத்திலே அவர் எழுதியிருக்கார். அவர் அந்த புத்தகத்தை வெளியிடுறப்ப காமராஜர் வழிகாட்டின்ற புத்தகத்தை வெளியிடுறாங்க. வெளியிட யார் வராங்கன்னு தெரியுமா? அன்றைய காலத்தில் உள்ள ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிடுறாரு. அந்த புத்தகத்திலையும் காமராஜர் அவர்களுக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்து ஓட்டராக்கிய பெருமை பசும்பொன் தேவரை சேரும்னு அவர் சொல்லியிருக்காருப்பா. தெரிஞ்சுக்க, எங்க புத்தகத்துல தானே சொல்ற. அவர்லாம் தேசத்தை நேசிக்கிறவங்கப்பா, தேச தியாகிகளை நேசிக்கிறவங்க, உண்மையா நேசிக்கிறவங்க, ஒன்னே மாதிரி கிடையாதுப்பா. தேசத்துக்கான துரோகம் துரோகம் பண்ணாதாப்பா பொய் சொல்லுவான். ஒரு உண்மையை மறைச்சு அதை அந்த வரலாறை நாங்கள் சொல்லணும்னு நினைக்கிறியா? நடக்காதுப்பா, அது மட்டும் நடக்காது. நீ எத்தனை பேர் கூடி, ஆயிரம் பேர் கூடி, லட்சம் பேர் கூடி நீ சொன்னாலும் உண்மை வரலாறு மாறாது, தேவரின் தோரணை மாறாது. அவருடைய பேரனாக நாங்களாம் இன்னும் நிறையா இருக்கோம். நீ ஆயிரம் பேரை கேட்டால் நாங்கள் லட்சம் பேர் தள்ளுவோம். இந்த படம் நல்லபடியாக வரணுங்கிறக்காண்டி மக்கள்கிட்ட வந்து தேச தலைவரை நாங்கள் ஒரு ஜாதி தலைவர் இந்த பிம்பத்தை உடச்சி நாங்கள் கொண்டு வந்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து வேற ஸ்டைலில் நீங்கள் போகிறீங்க, அதெல்லாம் வேணாம்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் எந்த பாதையில் போனாலும் அந்த பாதையில் வர்றதுக்கு நாங்கள் தயார். ஏன் அப்படின்னா நாங்கள் தேசத்தை நேசுகிற தியாகியினுடைய வம்சம்ப்பா, சுதந்திர போராட்ட தியாகிகளோட இந்த புத்தகத்தின் உரிமையாளர் வம்சமாக நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கெல்லாம் ஊரில் என்ன பேர் தெரியுமா? உன்னை மாதிரி ஆளுகள் வந்து மசுறு வச்சு நகை வச்சு நாங்கள் வரல. நாங்களாம் உழைக்கிறோம், நாங்களாம் சாப்பிட்றோம். உண்மையை எந்த நேரத்துலையும் தெல்ல தெளிவாக பேசுவோம். எங்களுக்கு ஊரில் என்ன பேர் தெரியுமா? பொழைக்க தெரியாத ஆளுன்னு சொல்லுவாங்க. சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு கிடைக்கிற பேர் பொழைக்க தெரியாத பேர். அந்த பொழைக்க தெரியாத வம்சம், பொழைக்க தெரியாத வம்சத்தில் நாங்கள் எந்திரிச்சோம்னா பொழைக்கிற பூரா வெளியே போயிருவீங்க. பொய்யா பொழைக்கிற பூரா வெளியே போயிருவீங்கப்பா.
அது போக குமரி ஆனந்தன் ஐயா இருக்காங்க இல்லையா, இப்ப தமிழிசை க கவர்னராக இருந்தாங்களே அவங்களுடைய தகப்பனார். அவர் யாருன்னு சொன்னா அவரும் இந்த புத்தகத்தினுடைய உரிமையில ஏஆர் பெருமாளும் சிநேகித நண்பர்கள். என்னுடைய சித்தப்பா கல்யாணத்தை அவர் தான் நடத்தி வச்சிருக்காரு. அப்போ காங்கிரஸ் கட்சியில் அவர் மாநில தலைவர். இந்த புக புத்தகத்தினுடைய உரிமையாளர் ஏஆர் பெருமாள் அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக்குடைய மாநில தலைவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா ஹரிநாடார் அவர்களே? காமராஜர் வரலாறை முழுமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முழுமையாக சொன்னால்தான் காமராஜர் வரலாறு முழுமையடையும் சொன்னவர். அவர் தேச தியாகியப்பா, நீ தேச தியாகியா? தேசத்தை நேசிச்சிருக்காங்க அவங்க தான் தேச தியாகி. அதற்கு மேலாக நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. அமெரிக்கா யூனிவர்சிட்டியிலே முனைவர் பட்டம் பெற்ற ராபர்ட் என்பவர், உலகத்திலே முனைவர் பட்டம் பெற்ற ராபர்ட் என்பவர் நாடார் வரலாறு என்ற நூலை எழுதியிருக்கிறார். அதுலயும் அது இருக்கப்பா. அதெல்லாம் நீங்க நிப்பாட்ட சொல்லுவீங்களா? நாங்க சொல்லலப்பா, அவங்க எழுதியிருக்காங்க ஆய்வு பண்ணி. அப்ப அந்த ஆய்வு பொய்ன்னு சொல்லி அதை இங்க இங்க சொல்லியிருக்க வேண்டியதானே? ஏப்பா எதா இருந்தாலும் உண்மையை மறைக்க முடியாதுப்பா. இந்த புத்தகத்துல வச்சு நாங்க சொல்றோம்னு சொல்ற பொய்யா எடுத்துட்டு இத்தனை பேர் உங்க ஜாதியில இருக்க தே- தேச பக்தர்லாம் எழுதியிருக்காங்களே. ஆலடி அருணா எழுதியிருக்காரு, குமரி ஆனந்தன் எழுதியிருக்காரு. குமரி ஆனந்தனுடைய மாமனார் சங்கு கணேசன் என்பவர் பதிவு பண்ணியிருக்காரு. அமெரிக்கா யூனிவர்சிட்டியில ராபர்ட்டுங்கிறவர் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் ராபர்ட்டுங்கிறவரை தமிழாக்கம் செஞ்சு ஜெயபாண்டியன் என்பவர் அதை தமிழாக்கம் பண்ணியிருக்காரு. அவரும் இதை எழுதியிருக்காரு. அப்ப இதெல்லாம் நீங்க என்ன சொல்லுவீங்க ஹரிநாடார் அவர்களே? சொல்லுங்க. அவங்களுக்கு அதெல்லாம் சொல்லுவீங்களா? அதெல்லாம் எடுத்துருங்க, இவங்கெல்லாம் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்ததே காமராஜர் ஐயா வரணுமான்னு நீங்க கேட்க வேண்டியதானே அவங்ககிட்ட. ஏப்பா ஐம்பத்தி ஒன்பதுல முத்துராமலிங்க தேவர் பேசுறப்ப உயிரோடு அந்த காமராஜர் மறுக்கவே இல்லையே, நீ ஏப்ப மறுக்கிற? புரியுதாப்பா? அப்ப ஆதிமூல நாடார்னு அவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. காங்கிரஸினுடைய ஜாம்பவான்கள், எப்படி காங்கிரஸ் உள்ள ஜாம்பவான்கள் அவங்க இருக்கிற காலத்துல முத்துராமலிங்க தேவர் உயிரோட இருந்த காலத்துல ஐம்பத்தி ஒன்பதுல இதை பதிவு பண்ணியிருக்காரு. பொதுக்கூட்ட மீட்டிங்ல பதிவு பண்ணியிருக்காரு. முத்ரா காமராஜர் அவரை ஓட்டராக்கிய ஓட்டராக்கியவர் நான் தான் என்று அவருடைய தாயாட்டி சிவகாமி அம்மாட்டை பேசினதையும் பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப காமராஜர் நாடாரே பேசலை, மறுப்பு தெரிவிக்கலையப்பா. உனக்கு என்னப்பா வந்துருச்சு இதுல? அவங்க தேசத்துக்காண்டி நான் உழைச்சவங்கப்பா, நீங்க தேசத்துல இருந்து சாப்பிட்றவங்கப்பா. அதான்ப்பா உண்மை. உண்மையை ஒத்துக்கொள்வதற்கு ஒரு தெம்பும் திராணி வேணும். அந்த தெம்பும் திராணி உங்களுக்கு இல்லை. காமராஜரை வச்சு புழப்பு நடத்துறவங்க தான் நீங்க பாட்டு பேசிக்கிட்டே இருக்கீங்க. அவர் ஒரு தேவர் ஜாதி தலைவர், எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு. நீங்க எத்தனை பேர் சொன்னாலும் சரிப்பா, ஆயிரம் பேர் சொன்னாலும் லட்சம் பேர் தேவன் தொண்டர்கள் தேவர் பேரனாக நாங்கள் நிற்போம், களத்தில் நிற்போம். நீங்க அந்த சீனை எடுக்கிறதுக்கு எங்க உயிரை கொடுத்தாலும் நாங்கள் அந்த சீனை எடுப்போம்னு சொல்றீங்க இல்லையா? நீங்க சொல்றீங்களா? அதே உயிரை கொடுத்து நாங்கள் அந்த சீனை எடுக்க விட மாட்டோம்.
எப்படி நீங்க எத்தனை பேர் உயிர் மாட்டான்னு சரி, நாங்கள் அந்த நீதியரசருக்கு தலை வணங்குறோம். நீதியரசர் அவர்கள் இதை உண்மையை உண்மையா நினைச்சு நீதி அரசர்களுக்கு பணிவான வேண்டுகோள், உண்மை வரலாறை தெல்ல தெளிவாக தேசிய தலைவர் திரைப்படம் திரைப்பட குழுவினர் எடுத்திருக்கிறோம். அதனால் ஐயாவுக்கு மீண்டும் பணிவோடு சொல்கிறோம், உண்மையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல நீதி அரசர்கள் எங்களுக்கு கை கொடுக்க வேணும். மக்களுக்கு நல்லதை செய்கிறதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேணும். அடுத்த தலைமுறைக்கு தேசத்தை பற்றிய தியாகத்தை சொல்லுவதற்கு நீங்கள் இந்த தீர்ப்பை நல்ல தீர்ப்பாக தேவருடைய ஆசியோடு அவர் பாதம் தொட்டு நாங்கள் வணங்கி கேட்டுக்கொண்டு நல்ல தீர்ப்பை நீதி அரசர்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள் என்று நம்பிக்கையுடன் பசும்பொன் ஆலயத்தின் சார்பாக பசும்பொன் ஆலயத்தினுடைய பாதங்கள் தொட்டு நல்ல தீர்ப்பை ஐயா வழங்க வேண்டும். முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரலாற்று புகழ் ஓங்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நல்லதை செய்ய இளைஞர்களை தயார்படுத்த வேண்டும் வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.